தேவியே சரணம். மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே. மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே. மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே. மாங்காட்டு மாரியே, மங்களம் வழங்குவாரியே. மாங்காட்டு கருமாரியே, மங்களம் வழங்குவாரியே. நாங்கள் உன்பேர் கூறியே நலமடைவோம் முன்னேறியே. நாங்கள் உன் பேர் கூறியே நலமடைவோம் முன்னேறியே, நலமடைவோம் முன்னேறியே. மாங்காட்டு கருமாரியே, மங்களம் வழங்குவாரியே. நாங்கள் உன் பேர் கூறியே நலமடைவோம் முன்னேறியே, நலமடைவோம் முன்னேறியே. மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே. ஓங்கார பரம்பொருளே, ஒளிவடிவாய் தெரிபவளே. ஓங்கார பரம்பொருளே, ஒளிவடிவாய் தெரிபவளே. ஆங்காரம் தவிர்ப்பவளே, ஆதிசக்தி உமையவளே. ஆங்காரம் தவிர்ப்பவளே, ஆதிசக்தி உமையவளே. ஓங்கார பரம்பொருளே, ஒளிவடிவாய் தெரிபவளே, ஆங்காரம் தவிர்ப்பவளே, ஆதிசக்தி உமையவளே, ஆதிசக்தி உமையவளே. மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியத்தை சேர்ப்பவளே. தாங்கியுள்ளாய் திரிசூலம், தாய் நீ அன்பின் அடையாளம். தாங்கியுள்ளாய் திரிசூலம், தாய் நீ அன்பின் அடையாளம். பாங்குடன் வருவாய் ஊர்கோலம், பலனடைவோம் உன் மூலம். பாங்குடன் வருவாய் ஊர்கோலம், பலனடைவோம் உன் மூலம், பலனடைவோம் உன் மூலம். மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே. மாங்கல்யம் காப்பவளே, மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே.
வேங்கையிலே வருபவளே வெற்றிகளை தருபவளே, வேங்கையிலே வருபவளே வெற்றிகளை தருபவளே, நீங்கிடும் உன்னால் இருளே நிம்மதி தரும் உன்னருளே, நீங்கிடும் முன்னால் இருளே நிம்மதி தரும் உன்னருளே, நிம்மதி தரும் உன்னருளே. மாங்கல்யம் காப்பவளே மலராக பூப்பவளே, தீங்கெல்லாம் தீர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே, திரவியங்கள் சேர்ப்பவளே, மாங்கல்யம் காப்பவளே மலராக பூப்பவளே. தேங்காய் பழம் வைத்தர்ச்சனையே செய்தோம் தெரியப்படுத்து வாழ்த்தினையே, தேங்காய் பழம் வைத்தர்ச்சனையே செய்தோம் தெரியப்படுத்து வாழ்த்தினையே. வாங்குவோம் நற்பேரினையே வளப்படுத்துவோம் பாரினையே, வாங்குவோம் நற்பேரினையே.